முக்கிய செய்தி, jananayagan திரைப்படத்திற்கு தணிக்கை சான்று வழங்க கோரிய வழக்கை விசாரிக்க விரும்பவில்லை என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக அதனை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். jananayagan திரைப்பட குழு தாக்கல் செய்திருக்கக்கூடிய மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தள்ளுபடி செய்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய விசாரணையை ஆரம்ப கட்டத்திலிருந்து பார்க்கும்போது ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக வேண்டிய jananayagan திரைப்படம் தற்போது வரை வெளியாகாமல் இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாக கூறி தணிக்கை சான்றிதழ் என்பது வழங்கப்படாமல் இருந்த நிலையில் அது தொடர்பான வழக்கினுடைய விசாரணை என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. அன்றைய தினம் கரெக்டாக சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு தனி நீதிபதி ஒரு தீர்ப்பு ஒன்றை உத்தரவு பிறப்பித்திருந்தார். jananayagan திரைப்படத்திற்கு யுஏ சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக தணிக்கை குழுவினர், மத்திய திரைப்பட தணிக்கை சான்றிதழ் வழங்கக்கூடிய குழுவினர் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு மனு விசாரணையின் அடிப்படையில் அந்த தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்ததோடு வழக்கினுடைய விசாரணை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் jananayagan திரைப்பட குழுவினர் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கினுடைய விசாரணை தான் இன்றைய தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிபதி தீபங்கர் தத்தா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோருடைய அமர்வில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கினுடைய விசாரணையின் அடிப்படையில் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சரியாக விசாரணை செய்யாமல் விரைவாக விசாரித்து தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக மனுதாரர் தரப்பு தங்களுடைய வாதங்களை முன்வைத்த நிலையில் இதுபோன்று விரைவாக வழக்குகளை தீர்த்து வைக்கக்கூடிய நீதிபதிகள் தாங்கள் பாராட்டுவதாகவும் விரைவாக மனுவை விசாரித்து முடித்து வைப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்ற கேள்வியை பதில் கேள்வியாக நீதிபதிகளும் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய விசாரணையில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை என தெரிவித்திருக்கக்கூடிய நீதிபதிகள் இந்த விவகாரத்திற்குள் நாங்கள் மீண்டும் செல்ல விரும்பவில்லை என்பதால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் அமர்வு முன்பே நீங்கள் செல்ல அறிவுறுத்துவதாக செல்ல வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் படக்குழுவினருக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வழங்கியிருக்கிறார்கள். வரும் இருபதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் அமர்வு இந்த வழக்கினுடைய விசாரணையை விசாரித்து முடிவெடுக்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்து படக்குழு தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த மேல்முறையீட்டு மனுக்களை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். மனுதாரர் தரப்பு தங்களுடைய பல்வேறு வாதங்களை முன்வைத்திருக்கிறது. குறிப்பாக ஒன்பதாயிரம் ஒன்பதாம் தேதி படத்தை வெளியிடுவதாக நாங்கள் திட்டமிட்டு ஐயாயிரம் திரு திரையரங்குகள் மேல் நாங்கள் புக் செய்திருந்ததாகவும் அதற்கான விளம்பரங்கள் எல்லாம் செய்யப்பட்டதாகவும் பெரும் பொருட்செலவு ஏற்பட்டிருக்கிறது எனவும், ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கருத்தை எதனையுமே கருத்தில் கொள்ளவில்லை என்ற ஒரு வாதங்களை மனு மனுதாரர் தரப்பு, அதாவது jananayagan திரைப்படத்தினுடைய படக்குழுவினர் தரப்பு தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறது. எதை கூற வேண்டும் என்றாலும் சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் அமர்வை அணுகி நீங்கள் தெரிவியுங்கள் எனவும் நாங்கள் விசாரிக்க மாட்டோம் என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பட தயாரிப்பு நிறுவனத்தின் அனைத்து கோரிக்கைகளையும் நிராகரித்து தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் jananayagan திரைப்பட குழுவினர் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் குழுவினுடைய அந்த டிவிஷன் குழுவை நாட வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே ஜனவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு வழக்கினுடைய விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்போது உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய அடிப்படையில் இருபதாம் தேதி வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்படும் என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இருபதாம் தேதி எடுத்துக் கொள்ளப்படக்கூடிய அந்த வழக்கினுடைய விசாரணையில் இந்த jananayagan திரைப்பட குழுவின் சார்பில் வழக்கறிஞர்கள் ஆஜராகி தங்களுடைய தரப்பு வாதங்களையும் முன்வைக்க இருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.